சீர்காழியில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து 50க்கும் மேற்பட்டோர்கள் விலகி அதிமுகவில் இணைய உள்ளனர். சீர்காழி ஒன்றிய மாணவர் செயலாளர் வினோத்ராஜ் தலைமையில் மேற்கு ஒன்றிய செயலாளர் உதயகுமார், ஒன்றிய மகளிர் பாசறை செயலாளர் உட்பட 50க்கும் மேற்பட்டோர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலைமை வகித்தார். மாநில ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர் மார்க்கோனி வரவேற்றார். ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், அவைத்தலைவர் கல்யாணசுந்தரம், நகர்மன்ற உறுப்பினர்கள் ராஜேஷ், ரமாமணி, கிருஷ்ணமூர்த்தி, நகர பொறுப்பாளர் மதிவாணன், வார்டு செயலாளர் லட்சுமி, ஊராட்சி மன்ற தலைவர் மதியழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தவர்களை மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்றார். இதில் அதிமுக நிர்வாகிகள் பக்கிரிசாமி, செல்வமணி, தட்சிணாமூர்த்தி, ராஜதுரை, ராஜசேகர், மோகன், மலையப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.